வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராய் பணியாற்றி தன் பணி நிறைவிற்கு பின் கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் உமாமகேஸ்வரனார் கல்வியியல் கல்லூரியில் சில ஆண்டுகள் பணியாற்றிய பொழுது என்னுடன் பாசத்துடனும் மாறா அன்புடனும் பழகிய திரு பி. தேவதாஸ் அவர்கள் கடந்த 26/2/2025 அன்று இவ்வுலக வாழ்வு துறந்தது அதிர்ச்சியைத்தான் வாரி வழங்கியது. அன்னாரது 16ஆம் நாள் நீத்தார் கடன் சடங்கானது கடந்த 15/3/2025 அன்று கரந்தை ராஜாகோரியில் நடைபெற்றது. அவ்வமயம் நண்பரும் உமாமகேஸ்வர மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருமான திரு வே. சரவணன் அவர்களுடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது பேச்சு பட்டுக்கோட்டை அழகிரியின் பக்கம் திரும்பியது. சுயமரியாதை இயக்க திராவிடர் கழக வரலாற்றில் என்றைக்கும் மறக்க இயலாத வீரம் செறிந்த பெயர் ஒன்று உண்டு என்றால் அது பட்டுக்கோட்டை அழகிரியின் பெயராகத்தான் இருக்கும். மன்னார்குடியில் ஒரு பொதுக்கூட்டம். அழகிரி பேசுகிறார். கூட்டத்திற்கு வந்தவர்களில் பலர் கலவரம் செய்யும் நோக்கோடு மேடையை நோக்கி கற்களை வீசுகிறார்கள். தோழர்களே, நான் உங்கள் ஊருக்கு புதியவன். பேச்சாளர் மீது கல்லை வீசும் உங்கள் ஊர் பழக்கம் எனக்கு தெரியாது. வைணவனாக நான் இருந்தும் வைணவ தலமான இவ்வூரின் பழக்கத்தை தெரிந்து கொள்ளாமல் மேடையேறிவிட்டேன். இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். இனி நானும் உங்கள் மீது கல்லை வீசிக்கொண்டே பேசுவேன். நீங்களும் மேடை மீது கல்லை வீசிக்கொண்டே கேட்கலாம் என முழங்கினார். கூட்டமே கரவொலியால் அதிர்ந்தது. கல் எறிந்தோரும் அழகிரியின் பேச்சை கேட்கத் தொடங்கினர். இவர்தான் அழகிரி, அஞ்சா நெஞ்சன் அழகிரி, தந்தை பெரியாரை தோழர் என்று அழைத்த அழகிரி. 1949ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் நாள் தஞ்சையில் அஞ்சாநெஞ்சன் அழகிரி மீளா துயிலில் ஆழ்ந்தபோது தமிழ்நாடே அதிர்ந்து திரண்டது. சுமார் 50,000 பேர் திரண்டனர். நடிகைவேள் எம்.ஆர். ராதா அவர்களின் திறந்த வேனில் அஞ்சா நெஞ்சனின் உடல் கிடத்த பெற்றது. நடிகவேள் எம்.ஆர். ராதா அவர்கள் குதிரையின் மேல் அமர்ந்து கூட்டத்தை ஒழுங்குபடுத்திச் செல்ல தஞ்சை ராஜ வீதிகளின் வழியே இறுதி ஊர்வலம் ஊர்ந்து ஊர்ந்து நகர்ந்து இதோ இந்த கரந்தை ராஜாகோரியைத்தான் வந்தடைந்தது. இதோ அஞ்சாநெஞ்சன் அழகிரி அவர்கள் மண்ணில் இரண்டர கலந்த இடம். அவ்விடத்தில் எழுந்து நிற்கிறது முத்தமிழ் காவலர் தோழர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்களால் திறந்து வைக்கப்பெற்ற நினைவு சின்னம். புதர் மண்டி கிடக்கிறது.
இன்னும் சில நாள்களில் அவரது நினைவு நாள் வருகிறது. தோழர்கள் ஆண்டுதோறும் வருகை தந்து இவ்விடத்தை சுத்தம் செய்து வீர வணக்கம் செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இருப்பினும் ஆண்டு முழுவதும் அஞ்சாநெஞ்சன் துயில் கொள்ளும் இடம் சுத்தமாய் இருக்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். அஞ்சாநெஞ்சன் நினைவு சின்னத்திற்கு அருகில் வேறொரு நினைவு சின்னம், தந்தை பெரியார் அவர்களால் திறந்து வைக்கப்பெற்ற நினைவு சின்னம். சட்ட எரிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக 3 மாதங்களும், தேசப்பட எரிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக 6 மாதங்களும் சிறை தண்டனையினை பரிசாய் பெற்ற ரே லட்சுமி அம்மையார் அவர்களின் நினைவு சின்னம். இவர்களை போன்றோரை நாம் மறந்தே போனதுதான் வேதனை.
ஐயா பெரியாரின் போர்ப்படை தளபதி, அவர் ஆரிய ஆதிக்கத்தை அதிரடித்த தளபதி, அடிமை ஒழிக்க ஆர்ப்பரித்த தளபதி, அவர் அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி. ஐயா பெரியாரின் போர்ப்படை தளபதி, அவர் ஆரிய ஆதிக்கத்தை அதிரடித்த தளபதி, அடிமை ஒழிக்க ஆர்ப்பரித்த தளபதி, அவர் அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி.